Hi hello viewers, welcome to DP collection. நம்ம டிபி கலெக்ஷனில் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க, இந்த கலெக்ஷன் எப்போ வரும் அப்படின்னு கேட்டு. ஸோ அந்த கலெக்ஷன் தாங்க வந்துருச்சு இப்போது. ஸோ அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட கலம்காரி, பட்டிக் அண்ட் இக்கட் கலெக்ஷன் மூணு கலெக்ஷனுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாருமே சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னு பார்க்கலாமா? கலம்காரி ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க. 36லேருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் இருக்குது. 36லேருந்து 44 வரைக்குமே இந்த கலெக்ஷன் அவைலபிள் இருக்குது. ஸோ நம்மளோட கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா நெக்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப லோ நெக்கெல்லாம் வரவே வராது. ஒரு மீடியமான ஒரு நெக் போர்ஷன் தான் நம்ம கொடுத்துருப்போம். ஸ்லீவ்ஸ் ஆல்சோ எல்போ ஸ்லீவ்ல நம்ம கொடுத்துருப்போம். ஸோ கலம்காரி, இது original Kalamkari print fabric also ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். இது உங்களுக்கு வீடியோஸில் பார்க்கும்போதே தெரியும். வித்தவுட் லைனிங் தான். பட் வித்தவுட் லைனிங்காக இருந்தாலுமே இந்த ஃப்ரண்ட் போர்ஷனில் இந்த பாட்டமில் பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் கிளாத் வந்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஸோ இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 269 ருபீஸ் மட்டும்தாங்க. 40 வரைக்கும் சேம் ப்ரைஸ். 42, 44 போகிறப்போ உங்களுக்கு ப்ரைஸஸ் வந்து கொஞ்சம் 10 10 மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ இந்த கலம்காரியில், இந்த டைப் கலம்காரியில் மூணு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்த்து அது maroon with yellow shirt. So designs மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த ஒரு கலர் அவைலபிள் இருக்குது. சேம் இன்னர் சைஸ் எடுத்தாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போது 100 சென்டிமீட்டர்னா 40 சைஸ் எடுத்தாலே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். ஜஸ்ட்டு 269 ருபீஸ் மட்டும்தான். இது பேக், இது ஃப்ரண்ட் போர்ஷன். ரொம்பவே ப்ரீமியமான குவாலிட்டியில் 44 வரைக்கும் ஜஸ்ட்டு 269 ருபீஸ்க்கு நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் இந்த கலம்காரி ப்ளவுஸ் கலெக்ஷன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பட்டிக் கலெக்ஷன் பார்த்துடலாம். பட்டிக் கலெக்ஷன் வந்து எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட்டான ஒரு கலர்ஃபுல் ஒரு மல்டி கலர் காம்பினேஷனோட கலெக்ஷன்ஸ். இப்போ வரைக்குமே ஒரு 2-3 இயர்ஸ் முன்னாடி போட்ட நான் வீடியோஸ் எல்லாமே எடுத்து இப்போ வரைக்கும் எனக்கு அவைலபிள் இருக்கா அப்படின்னு செக் பண்ண சொல்கிறீங்க கஸ்டமர்ஸ் எல்லாமே, நியூவாக இப்போ நம்மக்கிட்ட ஜாயின் ஆனவங்க எல்லாருமே. ஸோ அது வந்து மோஸ்ட்லி அதில் பார்த்தீங்கன்னா நம்ம பட்டிக் கலெக்ஷன் தாங்க கேட்பாங்க. ஸோ அந்த பட்டிக் கலெக்ஷன் நம்ம கஸ்டமர்ஸ்க்காக இப்போ நம்ம திரும்ப கொண்டு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அவைலபிள் கலெக்ஷன் சைஸ் வைஸே பார்த்துடலாம். என்ன சைஸில் என்னென்ன ஷர்ட் அவைலபிள் இருக்குது, என்னென்ன பிரிண்ட் அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட்டு 36லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். 36ல் பார்த்தீங்கன்னா batik collection multi colour combination just 269 rupees மட்டும்தான். உங்களுக்கு நெக்கெல்லாம் பாருங்கள். லோ நெக் கண்டிப்பாக நம்மக்கிட்ட வராது. லோ நெக் வேணுன்றவங்க கண்டிப்பாக நம்மக்கிட்ட லோ நெக்கே கிடைக்காது. இது வந்து காட்டன் ப்ளவுசஸ். ஸோ எல்லா ஏஜ் பீப்புளும் வந்து வியர் பண்ணணும் அப்படின்ற ஒரு இதில் நம்ம இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஸ்டிச்சிங் கொண்டு வந்திருக்கோம். டீசெண்டாக இருக்கும் நம்மளோட ஸ்டிச்சிங்கு. ப்ளவுசஸ் எல்லாமே வித் ஓவர்லாக்கோட 3 ஸ்டிச்சிங்கோட கொண்டு வந்திருப்போம். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், அப் அண்ட் டவுன் உங்களுக்கு 2 சைஸஸ் ஆல்ட்ரேட்டபிள் ஆப்ஷன். எவ்வளோ இன்னர் மார்ஜின் கிளாத் இருக்குன்னு பாருங்கள். ஸோ இது வந்து இப்போ 36ஓட கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம், என்னென்ன அவைலபிள் இருக்குன்னு. வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க மறக்காமல். ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து சோல்ட் ஆனாலுமே ரீஸ்டாக் பண்ண பண்ண, அதே மாதிரி நியூவாக நம்மளுக்கு ஃபேப்ரிக் பிரிண்ட்ஸ் வந்தாலுமே அது வந்து நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ அதனால தான் நான் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல எல்லாரும் ஜாயின் பண்ண சொல்கிறேன். டெய்லி பேசிஸில் நம்ம ஆர்டர்ஸ் வந்து இண்டிவிஜுவலாக ஒரு ஒருத்தருக்கும் அனுப்ப முடியறதில்ல, நிறைய மெசேஜஸ் வந்துட்டுருக்கு. ஸோ அதனால நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா கலெக்ஷன்ஸ் வந்து ஈஸியாக நீங்கள் டிபி கலெக்ஷன்ஸில் புக் பண்ணிக்கலாம். ஓகே, 36ஓட கலெக்ஷன்ஸ் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் 38ஓட கலெக்ஷன் பார்த்தா 38ஓட ஓப்பன் பிக்சர் பார்த்துடலாம். ஸோ சேம் இதே கலர் 36லேயும் இருந்துச்சு, 38லேயும் இருக்குது. ஸோ ஸ்லீவ் வந்து உங்களுக்கு எல்போ ஸ்லீவ் 10 இன்ச்சஸ் வந்துடும். எல்போ ஸ்லீவ்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் டவுட்ஸ் கேட்குறீங்க. நார்மல் ஸ்லீவ்னா நமக்கு வந்து எல்போ ஸ்லீவ்னா ஒரு 10 இன்ச்சஸ், 9.5 இன்ச்சஸ் அந்த மாதிரி எல்போ வரைக்கும் இது வரைக்கும் வந்துடும். நார்மல் ஸ்லீவ் வரப்போ உங்களுக்கு சைஸ் வைஸ் அதுக்கேற்ற மாதிரி 2 இன்ச்சோ இல்லை 2.5 இன்ச்சஸோ மேலே வரும். ஸோ நம்மக்கிட்ட ரொம்பவே நார்மலான ஒரு, அதாவது மேலே இருக்க ஷார்ட் ஸ்லீவ் வந்து எப்போவுமே வராது, நார்மல் தான் வரும். இப்போ ப்ளவுஸோட இன்ச்சஸ் நான் 36ல் சொல்லலை, ஸோ இதில் சொல்லிடுறேன். 14 இன்ச்சஸ் வந்துடும் ஹைட்டு. 36 ஆல்சோ உங்களுக்கு 14 இன்ச்சஸ் தான் வரும். ஏன்னா நம்ம ப்ளவுஸ் ஹைட் வந்து இந்த சம்மருக்கு ஸ்பெஷலாக பண்ணுறதுனால நம்ம ஒரு சில சேஞ்சஸ் மட்டும் சைஸ் சார்ட்டில் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா உங்களோட மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும், பஸ்ட்டு சைஸ் கரெக்டாக இருக்கும், என்ன இன்னர் யூஸ் பண்ணுறீங்களோ சேமே கரெக்டாக இருக்கும். பட் வந்து நம்ம காட்டன்றதுனால டோட்டல் ஹைட்டில் ஒரு 1 இன்ச்சஸ் மட்டும், அது ஆல்ரெடி நீங்கள் ப்ரீவியஸாக பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ கொஞ்சம் அது ஹைட் பண்ணியிருக்கோம். இது 9.5 இன்ச்சஸ் வச்சுருக்கோம். அது போக நெக்கு வந்து நான் சொல்லிடுறேன் பேசிக்காக எவ்வளோ இருக்கும் அப்படின்ட்டு. இது வந்து ஃப்ரண்ட் நெக்கு, இது back neck. So back neck வந்து நம்மக்கிட்ட ஸ்டார்ட் பண்ணி 6 இன்ச்சஸ் தான் வந்துடும். ஸோ நார்மலாக நம்ம சில்க் காட்டன்லாம் வந்து 7 இன்ச்சஸ், 7.5 இன்ச்சஸ் அது மாதிரி வச்சுருப்போம். பட் இது வந்து நம்மளுக்கு 6 இன்ச்சஸ், அதாவது ஹை நெக்கும் வைக்காம லோவாகவும் நெக் வைக்காம ஒரு நார்மலான நெக் போர்ஷனில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து 38 சைஸு. ஸோ இதை மாதிரி தான் எல்லா ப்ளவுசஸுமே உங்களுக்கு வரும். ஸோ இதோட கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம், என்னென்ன கலர்ஸ் அவைலபிள் இருக்குது 38ல் அப்படின்ட்டு.
நிறைய மல்டி கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இதுலேயே டிசைன்ஸ் ஆல்சோ சேஞ்ச் ஆகும். ஸோ 38 ஆல்சோ இந்த எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிபி கலெக்ஷன்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். ஸோ ஆல்மோஸ்ட் இதில் இருக்க எல்லா கலர்ஸுமே 38 அவைலபிள் இருக்குது. 36லையும் இருக்குது. நெக்ஸ்ட்டு 40யோட கலெக்ஷன் பார்த்துடலாம். அதே தான் வந்து 42, 44 இருக்கிறவங்களுக்கும் பொதுவான ஒரு கலர்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணுறப்போ அந்த இமேஜஸ் ஆல்சோ நாங்கள் அப்டேட் பண்ணுறோம், அதுலேயும் பாருங்கள். இப்போ 40யோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். 40யோட அவைலபிள் கலெக்ஷன் பார்த்துடலாம். 40 ஆல்சோ சேம் ப்ரைஸ் உங்களுக்கு 269 ருபீஸ் மட்டும்தாங்க. வித்தவுட் லைனிங் பட் ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். கலர்ஸ் எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பிடிச்ச ப்ளவுஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிபி கலெக்ஷன்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு ஸ்டைல் ஸ்டிச்சிங் தான் நம்மளோட ஹைலைட்டே. ஏன்னா தமிழ்நாடு ஸ்டைல் ஸ்டிச்சிங்கில் இந்த மாதிரி ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் இந்த மாதிரி ப்ரீமியம் குவாலிட்டியில் இந்த ரேட்க்கு நம்ம மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதை நான் இங்கே சொல்லிடுறேன். 40 இப்போ பார்த்தது 40. இதே வந்து உங்களுக்கு 40 to 44 also available இருக்குது. 36 to 40 வரைக்குமே 269 தான். 42 வரப்போ 279 வந்துடும். 44 வரப்போ 289 வந்துடும். ஸோ இந்த ப்ரைஸ் தான். TN shipping 50, other state வந்து 70 ருபீஸ் ஷிப்பிங்கு. நார்த்தன் சைடு வந்து உங்களுக்கு 100 ருபீஸ் ஷிப்பிங் வரும். சிங்கிள் கூட அவைலபிள் இருக்குது. சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா இக்கட் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இக்கட் வந்து வித் லைனிங்கோட நம்ம பார்க்க போகிறோம். இக்கட் ப்ளவுசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் லைனிங்கோடவே நம்ம கொடுத்துருக்கோம். எல்போ ஸ்லீவோட வித் லைனிங்கோட 36 இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ இதில் வந்து இன் ஹேண்டில் இருக்கிறது மட்டும் இப்போ நான் உங்களுக்கு வியூ பண்ணுறேன். இதுலேயே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணுறப்போ இப்போ நாளைக்கு அந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி வந்ததுன்னா இதுலேயே வந்து கலர்ஸ் இருக்கும். ஸோ எல்லா கலர்ஸுமே நம்ம சைஸ் வைஸ் கலர்ஸ் வரும். ஸோ வந்த உடனே அது பார்த்துட்டு கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இக்கட் ப்ளவுஸு. இதோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஸோ இது ஒரு பொதுவான கலர்ஸ் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து சைஸ் வைஸ் கலெக்ஷன்ஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா அவைலபிள் கலர்ஸ் இது எல்லாமே இக்கட்டு. ஸோ ரொம்பவே சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி பிரிண்டில் வந்துடும். வித் லைனிங்கோடவே கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட்டு 350 ருபீஸ் மட்டும்தாங்க. 350 ருபீஸ்க்கு தமிழ்நாடு ஸ்டைல் ஸ்டிச்சிங்கில் இவ்வளோ சூப்பரான இக்கட் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்ம டிபி கலெக்ஷன்ஸில் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸோ 40 வரைக்குமே சேம் ரேட். 42, 44 போகிறப்போ ஒரு 10 10 மட்டும் எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு.
ஸோ இப்போ இதுதான் கலெக்ஷன்ஸ்ன்றல இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, ஸ்டிச்சிங்கில் இருக்குது. டெய்லி பேசிஸில் வர வர நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. Thank you.